வணக்கம் நண்பர்களே, பனித்துளி ட்ரிப் பிளானருடைய ஏப்ரல் மாதம் 27, 28, அதாவது சனி ஞாயிறு போகக்கூடிய மூனார் கொழுக்குமலை காந்தளூர் பயணத்திட்டத்தை பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல இந்த குரூப் பற்றி நான் சொல்கிறேன், இந்த டூர் பற்றி சொல்கிறேன். இது ஒரு குரூப் டூர். இந்த டூரோட நோக்கமே வந்து வெவ்வேறு ஊர்லேருந்து வரக்கூடிய வெவ்வேறு நபர்களை இணைச்சி அவங்கள எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து போகிறது தான். இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலி கூடயோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதையுமே ஒரு ஃப்ரீயாக என்ஜாய் பண்ண முடியாது. ஆனால் எங்கள் கூட நீங்கள் ஒரு குரூப் டூரோட போகும்போது, ஏன்னா எல்லாருமே புது நபர்கள், யாரும் யாருக்கும் தெரியாது, உங்களை அறியாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை அந்த டூரில் சந்தோஷமாக இருக்க வைக்கிறது தான் எங்களோட நோக்கம். நீங்கள் ஒரு டான்ஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு இடத்த ரசிக்கிறதோ நீங்கள் உங்களுக்கு சுதந்திரமாக இருக்கலாம். முதல்ல அந்த சுதந்திரத்தை கொடுப்பது தான் இந்த குரூப் டூரோட நோக்கம். அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு ஊர்லேருந்து வரக்கூடிய வெவ்வேறு நபர்களை இணைக்கிறதன் மூலமாக ஒரு புது நட்பும் ஒரு புது உறவும் ஒரு புது வித அனுபவமும் கிடைக்கும். அதை அந்த அந்த அனுபவத்தை கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம். இதுதான் இந்த குரூப் டூரை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயில் நான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த என்னுடைய அடுத்தடுத்த தொடர்ந்து ட்ரிப் எல்லாமே நீங்கள் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாவே எங்களோட பயணத்திட்டம் உங்களுக்கு தெரியும்னாவே இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட பயணத்திட்டங்கள் எல்லாமே இந்த வழியாக வந்துடும். அதெல்லாம் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், அதாவது Panithuli Vijayakumar அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜும் பயணங்களின் காதலன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஓகே, இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலத்துலேருந்து தொடங்குது. ஏப்ரல் 27ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு நம்ம, அதாவது சனிக்கிழமை காலையில் 4 மணிக்கு சேலத்துலேருந்து கிளம்புறோம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த மாதிரி இந்த சைடு இந்த மாதிரி வட மாவட்டங்களில் இருந்தீங்கனாலும் சேலத்துக்கு நீங்கள் பஸ் ஏறி நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துடலாங்க. மற்ற எல்லா ஊர்லேருந்து வர பஸ்ஸுமே சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டு மட்டும்தான் வரும். நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியிலேயே கல்யாண் சில்க்ஸுக்கு ஆப்போசிட்டில் எங்களுடைய வண்டி நிற்கும். இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏசி வண்டி, செமி ஸ்லீப்பர் கோச், அதாவது புஷ் பேக் சீட் தான். நான் தெளிவாக சொல்லிடுறேங்க, நான் ஏசி வண்டி தான், ஏசி வண்டி கிடையாது. அதை தான் நம்ம கூட்டு போக போகிறோம். நாங்கள் 20 20 பேர் வண்டியை ரெண்டு வண்டியாக இப்போ வர டிக்கெட் பொறுத்து நாங்கள் பிரிச்சிருவோம். நாங்கள் ஏன் பஸ் எடுக்கிறது இல்லைன்னா எங்களுக்கு சீட் கன்வீனியன்ஸ் வந்து இந்த வண்டி தான் கரெக்டாக இருக்குது. அது இல்லாமல் சின்ன வண்டிங்கும் போது நம்ம உள்ள எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரதுக்கு வசதியாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் எப்போவுமே வந்து ரெண்டு வண்டியாக சின்ன வண்டியாக பிரிச்சிடுறோம். நான் ஏசி வண்டி. இப்போ நாங்கள் வந்து ஈரோட்டில் இருக்க அப்படின்னாலும் ஈரோட்டில் இருக்கிறவங்களும் வந்து சேலம் வந்துடணும். திருப்பூரில் இருக்கவங்க வந்து கரூரில் ஜாயின் பண்ணிக்கலாம். மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர் இவங்கெல்லாம் வந்து திண்டுக்கல்ல என் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். தூத்துக்குடி அந்த மாவட்டம் தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்களும் மதுரை வந்து திண்டுக்கல்ல என் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸர்கிட்ட வந்து கேட் முன்னாடியே எங்களோட வண்டி நிற்கும். அதை நான் எங்கள் இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிற லொக்கேஷனில் நான் ஷேர் பண்ணிவிடுவேன். ஓகே, 4 மணிக்கு கிளம்பி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6, 6, 6:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கரூர் ரீச் ஆகும். அப்போ நம்ம மார்னிங் அங்கே வந்து டீ குடிக்கிறதுக்காக நிறுத்துவோம். டீ குடிக்கிறோம் அப்படிங்கிறத விட ரெஸ்ட் ரூம் போகணும். ஏன்னா நிறைய பேர் வெவ்வேறு ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. ரெஸ்ட் ரூம் போகணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும், ப்ரஷ் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் அங்கே பண்ணலாம். அதை முடிச்சுட்டு அங்கே ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து நம்ம திண்டுக்கல் ரீச் ஆகிறதுக்கு மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8 மணி ஆயிரும், 8, 8:30 ஆயிரும். அப்போ திண்டுக்கல்லில் வரவங்க வந்து 8:30 மணிக்கு, 8 to 8:30க்கு அங்கே இருக்க மாதிரி பிளான் பண்ணி வந்துடணும். 8:15 அந்த டைமுக்கு நீங்கள் பிளான் பண்ணி வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
திண்டுக்கல்ல நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிப்போம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் நம்ம கொண்டு போய் நிறுத்திடுவோம். நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிட்டு பே பண்ணிக்கலாம். அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து தேனி வழியாக நம்ம மேலே வந்து கொழுக்குமலை போகிறதுக்கு போடிமெட்டு வழியாக நம்ம மேலே ரீச் ஆகும்போது, போடிநாயக்கனூர் போடிமெட்டு வழியாக மேலே ரீச் ஆகும்போது மதியம் ஒரு மணி 1:30 மணி ஆயிருங்க. அப்போ நம்ம அங்கே கூடிய பூப்பாறை அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வண்டியை நிறுத்துவோம், லஞ்சுக்கு நிறுத்துவோம். அதுவுமே நீங்கள் சாப்பிட்டு பே பண்ணிக்கலாம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2, 2:30 மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி வாக்கில் வந்து நம்மளுடைய கொழுக்குமலையில் இருக்கக்கூடிய சூரியநெல்லி போயிட்டு கொழுக்குமலையில் இருக்கக்கூடிய நம்ம கேம்புக்கு வந்து ரீச் ஆகும். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு டென்ட் ஸ்டே. டென்ட் ஸ்டே அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் அதில் நீட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு பாதுகாப்பாகவே இருக்கும். அதாவது ஒரு காட்டில் டென்ட்டில் நீங்கள் தங்கினா அது என்ன மாதிரி அனுபவம் உங்களுக்கு கொடுக்குமோ அந்த அனுபவம் தான் இது. ஒரு 100 பேர் 200 பேர் தங்குற அளவுக்கு பெரிய கேம்ப்லாம் இருக்கும், டென்ட்லாம் இருக்குங்க. அங்கங்கே டென்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் ஃபேமிலியாக வந்தாங்களா அவங்களுக்கு தனி டென்ட்டு கொடுத்துறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பர்சன் தான் நான் வரேங்க, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் அப்படின்னாலும் கவலையே வேண்டாங்க. நாங்கள் 2 பேர் 3 பேர்த்த கம்பைன் பண்ணி உங்களுக்கு டென்ட்டு கொடுத்துட்றோம். இந்த டென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு தனி ரெஸ்ட் ரூம் இருக்கும், ஜென்ஸுக்கு தனி ரெஸ்ட் ரூம் இருக்கும். ஆனால் காமன் ரெஸ்ட் ரூம் தான் இருக்கும். ஆனால் நீட்டாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையணை, பெட்ஷீட் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, நீட்டாகவே இருக்கும். இந்த டென்ட் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். உண்மையாலுமே ஒரு கிளைமேட்டுக்கு வெளியே ஒரு குளிரும், உள்ளே வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பாகவும், நீங்கள் குடும்பம் குழந்தை எல்லாருமே தங்கிறதுக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம டென்ட்டு பிரித்து கொடுத்துருவோம். நம்ம 3 மணிக்கு டென்ட்டு கொடுத்தோன்னே உங்களுக்கு அப்புறம் நம்ம 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய பேண்டம் ஹில்ஸுக்கு சன்செட் பார்க்குறதுக்காக ட்ரெக்கிங் போவோம். போகிறதுக்கு 3 கிலோமீட்ரு, வரத்துக்கு 3 கிலோமீட்ரு. ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ட்ரெக்கிங்னா அப்படியே ரொம்ப கஷ்டமாக அப்படிலாம் இல்லைங்க. ஒரு நார்மலாக இருக்கும் ரோடு தான். நீங்கள் அழகாக நடந்து அப்படியே போகலாம். ஜாலியாக பேசிட்டு எல்லோரும் போயிட்டு மேலே சன்செட் பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்தோன்னா மணி 6 ஆயிருங்க. அப்போ நம்ம ஈவினிங் எல்லாருக்குமே டீ காஃபி ஸ்நாக்ஸ் கொடுப்போம். அதை டீ காஃபி இது முடிச்சுட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா 7:30 மணிலேருந்து கேம்ப் ஃபயரும் டிஜேவும் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்கும். இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நைட்டு டின்னர் கொடுத்துருவோம். அதாவது chapati, white kurma, chicken, chicken gravy, நெய் சோறு, இதெல்லாம் நம்ம டின்னராக கொடுத்துருவோம். இதில் எனக்கு நான் வெஜிடேரியன் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்தியும் ஒயிட் குருமாவும் நெய் சோறும் கோபி மஞ்சூரியனும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெஜிடேரியன் ஃபுட்டும் அவைலபிள். இந்த நைட்டு கொடுக்குற டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கேஜில் வந்துடும். இந்த 2 டேஸில் மொத்தம் நம்ம வந்து 2 டைம்ஸ் தான் ஃபுட்டு கொடுக்குறோம். 2 நாளைக்கு 6 வேளை, அதில் 4 வேளை நம்ம ஹோட்டலில் நிறுத்திடுவோம். நீங்கள் சாப்பிட்டு பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம 2 வேளை மட்டும்தான் நாம் கொடுக்குறோம். இந்த 9 மணிக்கு நம்ம டின்னர் கொடுத்துருவோம். இந்த கேம்ப் ஃபயர் டிஜே பற்றி சொல்லணும் அப்படின்னா உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகச்சிறந்த அனுபவமாக இருக்கும். ஏன் அது அப்படி சொல்கிறேன் அப்படின்னா பாட்டுக்கு ஆட வைக்காதவங்களை கூட ஆட வைக்க தோணும். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாருமே தன்னை மறந்து அந்த சூழலை அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுதான் அந்த கேம்ப் ஃபயரோடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு வெற்றியாக நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் நைட்டு நீங்கள் ஒரு 10 மணிக்கு தூங்க போனீங்கன்னா 4 மணிக்கு உங்களை எழுப்பி கொழுக்குமலையில் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு ஜீப்பில் கூப்பிட்டு போவோம். 6 பேர்த்துக்கு ஒரு ஜீப்பு, போகிறதுக்கு 8 கிலோமீட்டர், வரத்துக்கு 8 கிலோமீட்டர், மொத்தம் 16 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு ஜீப் போகும். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மணி 8 ஆயிருங்க. உங்களை அழகாக நீங்கள் கொழுக்குமலையில் போய் இந்த கொழுக்குமலையோட ஸ்பெஷலே சன்ரைஸ் தான், ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் பார்க்குறது தான். நீங்கள் சன்ரைஸ் பார்த்துட்டு ரிட்டன் நீங்கள் வந்துடலாம்.
வந்துட்டு மறுபடியும் நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். இட்லி, சட்னி, சாம்பார், வடை, இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒன்று. அடுத்தது இது அப்படியே நம்ம முடிச்சுட்டு ஒரு 9:30 எல்லாருமே அப்படியே அங்கேருந்து ரூமை வெக்கேட் பண்ணி டென்ட்டை வெக்கேட் பண்ணி கிளம்பணும் அப்படின்னா மூணாறில் இருக்கக்கூடிய மெயினாக 3 இடம் தான் பார்க்க போகிறோம். மூணாறு வந்து Cab road, Lockhart tea estate, signal point, இந்த 3 இடத்த மட்டும் நம்ம அப்படியே பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி நம்ம மறையூர் போகிறோம். மறையூர் ரீச் ஆகிறதுக்கு மதியம் ஆகிறோம். ஏன்னா மூணாறுலேருந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பயணம் மறையூர். மறையூர் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோன்னையுமே அங்கே கொண்டு போய் நம்ம லஞ்சு முடிச்சுட்டு அதுவுமே நீங்கள் ஹோட்டலில் நிறுத்திடுவோம், நீங்கள் சாப்பிட்டு பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம லஞ்சு முடிச்சுட்டு நமக்கு அங்கே ஜீப் தயாராக இருக்கும். 8 பேர்த்துக்கு ஒரு ஜீப்பு. இங்கே மறையூர்லேருந்து காந்தலூர் இப்போ போக போகிறோம். அது ஃபுல்லாகவே ஜீப்பில் தான் போக போகிறோம். மதியம் ஒரு 1 மணிக்கு 2 மணிக்கு ஆரம்பித்தோம்னா சாயந்தரம் 6 மணி வரைக்குமே ஜீப் சவாரி தான். அந்த ஜீப் சவாரி உண்மையாலுமே காந்தலூரில் ரொம்ப மிஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஒரு அழகான ஜீப் சவாரி. அங்கே எங்கெங்கெல்லாம் போக போகிறோம் அப்படின்னா கீழ்காந்தலூர் ஃபால்ஸு, அந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு வசதி இருக்குது. லேடிஸ்க்கு அங்கே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு வசதி இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அங்கே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாண்டல்வுட் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஜாக்ரி ஃபேக்ட்ரி, ஃபைனலி முருகமலையில் ஆஃப் ரோடு ஜீப் சவாரி. இந்த ஆஃப் ரோடு ஜீப் சவாரி ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான ரொம்ப ஒரு அழகான ஜீப் சவாரி, அதை மிஸ் பண்ணாமல் போகணும். ஸோ இதெல்லாம் நான் பாட்டு முடிச்சோன்னாவே மணி 6 ஆயிருங்க, ஈவினிங் 6 ஆயிரும். அப்புறம் எல்லோரும் உட்காந்துட்டு அப்படியே நம்ம ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பேசிகிட்டு இருந்தோன்னா மறுபடியும் வந்து டீ காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் ஒரு 7 மணிக்கு கிளம்புனா ஒரு 9, 9:30க்கு வந்து உடுமலைப்பேட்டை ரீச் ஆயிடுவோம். இந்த டிராஃபிக்கை பொறுத்து உடுமலைப்பேட்டையில் நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம தாராபுரம் வழியாக வந்து ஈரோடு வந்து நம்ம சேலம் ரீச் ஆயிடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்கவங்க, திண்டுக்கல் இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்கலாம் வந்து நீங்கள் தாராபுரத்தில் இறங்கி நீங்கள் அங்கே வழியாக பஸ் போகும், நீங்கள் பஸ் மாறிக்கலாம். இதுதான் வந்து 2 டேஸ் ப்ரோக்ராமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம்ஸ் ஃபுட்டு கொடுத்துட்றோம். இந்த ப்ரோக்ராமில் 2 டைம்ஸ் ஃபுட்டு, தங்கிறதுக்கு ஸ்டே, சேலத்துலேருந்து பிக்கப் பண்ணிட்டு போகிற பஸ் சார்ஜு, அங்கே போகக்கூடிய ஜீப் சவாரி, ட்ரெக்கிங் போகிறதுக்கான நம்ம கூப்பிட்டு போகிறது கைடு, கேம்ப் ஃபயரு, டிஜே, இது எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு ஆளுக்கு 3777 ரூபா, அதாவது 3777 ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1777 ரூபா அட்வான்ஸாக வாங்குகிறோம். நம்ம அட்வான்ஸ் வந்து எப்போ நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா 22ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை எங்களோட லாஸ்ட் டேட்டு. வர 22 ஏப்ரல் 22க்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள்கிட்ட எப்போவுமே நிறைய என்கொயரிஸ் வரும், நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு மினிமம் பர்சன் மட்டும் தான் கொடுப்போம். மினிமம் 40 பேர், மேக்ஸிமம் நாங்கள் 60 பேர், அதுக்கு மேலே நாங்கள் சேர்த்துறதில்ல. ஏன்னா எங்களோட வசதிக்காகவும் வரவங்களுடைய எல்லாருமே இன்ட்ராக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் யாரெல்லாம் என் கூட ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. உங்களை நம்பி நான் எப்படி பணம் போடுறது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இது எங்களுடைய 8வது ட்ரிப்பு. இது வரைக்கும் நாங்கள் 50 பேர், 100 பேர், 150 பேர், 200 பேர் வரைக்குமே நாங்கள் ட்ரிப் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுத்துருக்குறோம். தாராளமாக நீங்கள் எங்களை நம்பி நீங்கள் தாராளமாக வரலாம். இதில் பெண்களும் சரி, குழந்தைகளும் சரி, பெரியவங்க எல்லாருமே எங்களை நம்பி வரலாம். எங்களோட ட்ரிப்போட நோக்கமே எல்லா விதமான மக்களையும் எல்லா ஊர் மக்களையும் இணைக்கிறது தான். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, ஷூ இருந்தால் ஷூ எடுத்துக்கலாம், கேபு, எங்களுக்கு பணம் மீதி அமௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிபேவே பண்ணுற மாதிரி ஆன்லைன் ட்ரான்சாக்ஷனே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
அப்புறம் ஏதாவது ஸ்பெஷல் இது இருக்குது, எனக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது, அது மாதிரி எதுவும் இருந்தால் சொல்லிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆட்கள் உங்களுடைய மருத்துவரோட ஆலோசனைப்படி நீங்கள் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து இதுதான் நாங்களோட டோட்டலாக நாங்கள் காமனாக சொல்கிற ரூல்ஸு. 2 நாள் உங்களை எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து பயணிக்க நீங்கள் தயாராக இருங்க. உங்களுக்கு 2 நாளில் 10 இடம் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு புது அனுபவத்தையும் ஒரு சூழலையும் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாரோடையும் கலந்து ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம். மேற்கொண்டு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதெல்லாம் அனுப்புகிறேன். இதை பார்த்துட்டு இல்லை நான் கன்ஃபார்மாக வரேன் சார் அப்படின்னா என்னோடய ஜிபே நம்பர் அனுப்புகிறேன். எங்களுக்கு அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை நான் வந்து கன்ஃபார்மர்ஸ் குரூப்பில் எடுத்து ஆட் பண்ணிவிடுவேன். ஆட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருப்பேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் இருந்தாலும் சரி இது பண்ணுங்கள். இல்லை இது உங்களுக்கு பயன்படுது அப்படின்னா நீங்கள் இதை பாருங்கள். இல்லைனா இல்லை எனக்கு இந்த டைம் வர முடியலனாலும் உங்கள் இதை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி எங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. ஏன்னா நாங்கள் ஒரு சிறப்பான இப்போ வந்து தொடங்கி இப்போ வந்து ஒரு 1 இயராக நாங்கள் இந்த விஷயத்தை சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்கும் ஒரு சிறந்த அனுபவத்தையும் பயணத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களோட நோக்கம். எங்களுடைய நோக்கத்துக்கு நீங்கள் உதவிங்க நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை என் கூட பயன்படுத்தி ஒரு சிறந்த பயண அனுபவத்தை எங்களோட பெறுவீங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நம்புகிறோம். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியும் பேரன்புகளும். என்னோடய சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் எல்லா பயணத்திலும் இந்த சேனலில் தான் வரும் அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியும் பேரன்புகளும் நண்பர்களே.